வணக்கம். மீண்டும் ஒரு முறை உங்களை ARC சர்வதேச கருத்தரிப்பு மையத்திலையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏஆர்சியில் பார்த்தோம்னா மக்களுக்கு பயன்படுற மாதிரி புதுமையான திட்டங்களை அப் அவ்வப்போது அறிவித்து அந்த புதுமையான திட்டங்கள் உங்களை போய் சேர்ந்து உங்கள் குடும்பங்களையும் ஒரு குழந்தை, ஒரு மழலை செல்வம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்குது அப்படின்னு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி அந்த புதுமையான திட்டங்களை அப்பப்போ அறிவிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போது மற்றொரு புதிய திட்டம் உங்களுக்காக, உங்கள் பயன்பாட்டிற்காக, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு குழந்தை வேணுங்கிறதுக்காக அறிவிக்க போகிறோம். IVF சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது ஒரு மாபெரும் சிறப்பு சலுகையாக ஒரு லட்சம் ரூபாய் வரை உங்களுக்கு தள்ளுபடி செய்கிறோம். நீங்கள் வேணால் நினைக்கலாம், என்னடா அது இவ்வளோ பெரிய காசு, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு எப்படி இவங்க மைனஸ் பண்ணுறாங்க, எப்படி இவங்க டிஸ்கவுண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் வேணால் நினைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா IVF சிகிச்சையில் மிக முக்கியமான ஒரு பார்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருமுட்டையை உண்டாக்குற பார்ட். அந்த கருமுட்டையை உண்டாக்குறதுக்கான ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் ரொம்ப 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 காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம், கம்பெனிகளில் சொல்லி நேரடியாக நமக்கு கொள்முதல் செய்து அந்த காஸ்ட்டை நாங்களே உங்களுக்காக எடுத்துக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் காஸ்டே ஆகும். பன்னிரெண்டு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷனுக்கான கருமுட்டை உண்டாக்குறதுக்கான இன்ஜெக்ஷன்ஸ்க்கான காஸ்ட் மாத்திரம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இப்போது அந்த என்டையர் இன்ஜெக்ஷன் காஸ்ட்டு நாங்கள் உங்களுக்கு இலவசமாக கொடுக்க போகிறோம் இந்த ஒரு ஆஃபர், இந்த ஒரு சலுகையில். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. நீங்கள் ஏஆர்சியோட எந்த கிளைகளில் உள்ளே போய் நீங்கள் இப்போ முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் எலிஜிபிலிட்டி கிடைக்கும். அதனால் காலதாமதம் பண்ணாமல் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு நம்பரில் எதிர் தொ தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்கள் அருகாமையில் உள்ள ஏஆர்சியில் உள்ளே போய் நீங்கள் உங்கள் பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் நாலு இல்லை அஞ்சு பேர் ரொம்ப டிசர்விங் பீப்புள் அப்படின்னு சொல்லுவோம். That is, அவங்களால இந்த ஆஃபர் இருந்தால் அவங்க குடும்பத்துக்கு ஒரு குழந்தை இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கிறவங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க உங்கள் பேரை. அண்ட் இந்த மாபெரும் சலுகையை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு ARC என்னென்னைக்கும் உங்கள் கூட துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.